மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக முன்னோடிகள் இயக்குநர்கள் அன்புக்குரிய திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் ஊடக நண்பர்கள் மற்றும் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்கள் தம்பி விஜயபிரபாகன் அத்தா நல்லா இருக்கீங்களா அத்தா ரைட் இப்போ இந்த படத்துக்கு எங்கே இருந்து நான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரில டேரக்டர் கே விஸ்வநாத் இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் ஹீரோ ரெண்டு ஹீரோயின் வச்சாரு வன்னி ப்ரொடக்ஷனில் டிஃபனு எண்ணி உச்சுந்தி ஈ சீனில் எதிராக ஃபஸ்ட் ஷாட்டும் சீன் பேப்பர் உண்டாய் டைலாக் உண்டாய் ஏ ஃபர்ஸ்ட் ஷாட்டு அதுதான் டைரக்டரோட சேலஞ்சு சீன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்குண்ணா எதா ஃபஸ்ட் ஷாட்டுன்ற மாதிரி இப்போ இது எங்கேருந்து இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு எனக்கு என்னென்னா விஜயான் சாரையும் ராவுத்திரசாரையும் ஆரம்பிக்காமல் நான் தொட முடியாது மதுரை வடக்கு ஆவணி மே மூல வீதி மேல் ஆவணி மூலவீதி சந்திப்புல ஜேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு ரிசிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ரா சார் ரொம்ப அழகாக இருப்பார் கண்ணு கண்ணுமா இவர் கதர் வெட்டி கதர் சாட்டை ரெண்டு பேரும் வேட்டியை காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிற ரெண்டு பேரும் இருந்து பார்க்கும்போது நம்புங்க வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்ட்ராய்டு போட்டிருப்பாங்க அப்படி தான் தூக்கி நிற்கிறார் நாங்கள் அங்கே ஒரு படிப்பகர் இருக்கு நான் டுட்டோரிய காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒரு படிப்பக இருக்கும் அங்கே பேப்பர் படிச்சுருப்பேன் எனக்கு ஒரே பீரியட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா ரெண்டு பேர் வருவாங்க அங்கே ஒரு பாய் ஒன்று இருக்கும் அது வந்து ராவத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரர் ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேட் சிரட் அப்படி எடுத்து ஒரு டீ ஷர்ட்டு ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் வந்தோன்னே எங்களுக்கு அல்லுவாங்க வாங்க யார் அந்த உருவத்திலாம் பார்த்தோன்னு வா இந்த கை அப்படி கூப்பி இப்படி கூப்பிட்றாள் வா இல்லைங்க அண்ணே ட்ரெட்டோரியல் ஏ ட்ரெட்டோரியல் படிக்கணும் எந்த ட்ரெட்டோரியல் வாசன் ட்ரெட்டோரியல் யார் இருலப்பேன் அந்த அந்த பிரின்ஸ்பல் பேர் ஆ தமிழகமாக அடிக்க மாட்டீங்களா அண்ணே இல்லைண்ணே என் கூட ஓஎஸ் சேருன்னு ஒரு போலீஸாக இருந்து ரிட்டையர்டாரு டே யாரா ரெண்டு பேரும் வர்றாங்கலாம் முடி மிரட்டுறாங்க தெரியலடா எனக்கும் தெரியாதுரா பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சரிங் செம்மனோடய டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் வந்து அதுக்கப்புறம் தான் விஜயாந்த் சார் இனிக்கும் இலமை படம் நடிக்க வந்தாங்க திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது டிஎம்எம் டூ தம்பி கார் அம்பாஸ்டர் கார் இருக்குல்ல அது வந்து நியூ பஸாரில் ஒரு மாறுவாடிக்கிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ரவுத்தர் சாரும் விஜயாந்த் சாருங்க உட்காந்துருக்காங்க நாங்கள் ராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன் நான் உள்ளே போய் நுழையிறேன் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க நான் போன அண்ணே வணக்கம்ண்ணே நான் உங்களை அங்கே வடக்கான மூலியம் பார்த்துருவேன் அப்படியா இங்கே என்னையா பண்ணுறேன் பரதராஜ் ஏ பரதராஜ் ரெவலை சந்திரே ரவுத் பரரா பரதராஜ் ரெவலை செய்டா நம்மூர் காராண்டா அறிமுகப்படுத்துறேன்னே ஃபைனான்ஸ் போட்டு அந்த டிஎம் டூ ரெண்டுக்கு கார் வாங்குறியா செகண்ட் ஹேண்ட் கார் நல்லா நீ படுவானா பார்க்குறியா நான் பார்க்குறேனே அதுக்கப்புறம் இப்படி இது பற்றி பேசினா இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் பேசணும் விஜயாந்த சார் வச்சு படம் எடுத்த எஸ் ஏ சந்திரசார் சார் ஒரு படத்துக்கு பத்து நிமிஷம் பேசுனாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஆகிடும் ஸோ விஜயந்த சாரோட இந்த கேரக்டர் சேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர் சரி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு அப்போது செல்வமணி சார் ஆர்ய உதயகுமார் சார் இவங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவான நினைவுபடுத்தாமல் பேசுனா அது அழகு இல்லை அவர் தான் முத முதல்ல ஊமை விழிகள் விஜயாதன் சாரோட கலரையே மாற்றினது ரொம்ப முக்கியமானது ஃபிலிம் இன்ஸ்ட்ரீட்ன்னு அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவனன் சார் நம்ம விஜயா ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாடி அந்த மாடியில் தான் ஆபாவானன் சார் ஆஃபீஸ் இருக்கும் அடிக்கொரு முறை விஜயந்த சார் கதர்வேசி கதர் சட்டியோடு ராவுத்தர் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பிச்சு பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிது அதுக்கப்புறம் தான் அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க கதிர் வந்தார் மணிரத்னம் வந்தார் அவரெல்லாம் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவணன் சார் வந்ததுக்கப்புறம் தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் சீட்டுக்கு போங்க கதை சொல்லுங்கள் சரி இப்போது புலன் விசாரணையும் டைரெக்டருங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க வளர்கிற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்குங்க புலன் விசாரணி கேப்டன் பாரி ஒரு வரையில் கதை சொல்லுங்கள் படம் ஓடுறதுக்கு கதை வேணும் இல்லை டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையில்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறதா நான் டைரக்டர் அப்புறம் தான் வசனம் வந்துருதே அதுக்குள்ளே டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது விஜயகாந்துக்கு வசனம் எழுதுறதுக்கே பெறப்படுத்த ஞாயத்தலிகான் இல்லை இந்த படத்தில் மேனா தேட்டரில் ப்ரொஜெக்சனில் பாரதராஜாவோட புதுநடில் புதுநடத்தும் இந்த படம் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அப்போ பாரதிராஜா சார் போட்டுருக்காங்க நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அடிதடி மட்டும் அவரோட டயலாக் பேசிட்டே இருக்கார் விஜயாந்த் சார் அரசாங்கத்தை எடுத்து பேசுகிறாரு எல்லாம் பேசுகிறோம் இந்த படம் தேராது என்ன கிளைமாக்சில் விஜயா அந்த அடிக்காமல் ஒருவர்ட்ட டைலாக் பேசிகிட்டு இருக்காருன்னா டைலாக்லாம் பயங்கரம் அது பார்த்தா கிளாப்ஸு இந்த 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 தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன் உயிரோடு இருக்கிறதே பெரிய சார் திருப்பி கமலா தேட்டரில் இந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு லியா தெரியான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது ஸோ இத்தனை சிறப்பு அம்சங்களும் தாண்டி விஜயான் சாரை எல்லாரும் வாழ்த்து பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறையா படங்கள் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது அது ஒரு பெரிய வரலாறு அதனால தான் இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம் இது விஜயான் சார் இப்போது திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் இப்போ அந்த பாட்டில் எல்லோரும் பார்த்தாங்க அழகாக இருக்காங்க அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின் நான் கேமராமேன் இளையதளம் பிரபு சார் ஹீரோ சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங் அப்போ சிவாஜியை உடம்பு சரியில்லை பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க இறந்துட்டாங்க ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யா கிருஷ்ணன் மாத்திரம் வச்சு ஷாட் எடுக்கணும் அதில் ஒரு வரி பாடல் வரி வந்து சதிராடும் வயல் அடிக்க மலை பொலியின்னு வரும் அப்போ ஒரு நம்ம கான் சாப்பிட்றவளோ முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கோம் ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போகிற மாதிரி இருக்குது அந்த இடம் மற்ற லைட்டாக இருக்குது அந்த இடம் மற்ற லைட்டாக இருக்குது மற்ற இடமெல்லாம் டார்க்காக இருக்குது எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்துடலாமான்ட்டு பஸ் டிரைவர் ஒன்று அடிச்ச சொல்லிட்டு ரம்யா இந்த ஒரு எல்லோ சேரீ இருக்கா கட்டிவிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் இருந்து தேட்டரில் கார் பார்க் இருக்கு அந்த டிஸ்டன்ஸில் சொல்கிறேன் எங்கே அங்கே தகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டண்ட்டு ஒரு பக்கம் ஒரு சேலை பிடிச்சிக்கிட்டான் நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன் மழை போகிற தண்ணி போகிறாருக்கு அதுக்குள்ளே குதித்து கட கட கடக்குன்னு டக்குனு சேரையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றிம்மா இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது எந்த தலைமுறது விஜயகாந்த் சார் ஆகட்டும் இவங்களாகட்டும் ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்கிறாங்க சொன்னால் நல்லாயிருக்கும் பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது அது விஜயான் சார் மாத்திரமில்ல திருமதி ரம்யா கிருஷ்ணன் அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்கிது பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது நீங்கள் அதெல்லாம் இங்கே பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க அவ்வளோ எங்காக இருக்காங்க சரி அவங்க நான் மசூத் தெரு பேபி மேம்லாம் சேர்ட்டு வச்சிருக்கீங்க சார் இப்போ தான் பார்க்குறேன் நான் முப்பத்தி இருபது கிடைச்சி அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்குது அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு அவங்க சைட் அடி போவாங்க யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க இப்போ பேரலைகளோடயெல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம் ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது வாய்ப்புக்கு நன்றி இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும் சின்ன விஜயகாந்த் சின்ன விஜயகாந்த் நீங்களும் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும் என்னோட மனமார்ந்த வார்த்தைகள் உங்கள் அப்பே செஞ்ச புண்ணியத்துக்கு நீ எல்லாம் ஜெயிச்சே ஆகணும் அது ஒரு வார்த்தையாக செஞ்சுக்கிறேன் நன்றிப்பா வணக்கம்